Hello friends, welcome to Nitheesh world. மார்கழி மாதம் பிறந்ததுலேருந்து எல்லாமே கோயில் கோயிலாக சுற்றின்னு இருக்கோம். நினச்சதெல்லாம் நடக்கணும், நடக்கிறதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மறுபடியும் ஒரு ட்ராவல் விளாக் தான். இதுவும் நாங்கள் கோயிலுக்கு தான் போக போகிறோம். நானும் தம்பி ஒய்ஃபு பசங்க எல்லாமே கிளம்பிட்டோம். பக்கத்தில் எங்கள் அக்கா வீடு இருக்கிறது உங்களுக்கு தெரியும், ஆத்தூரில் இருக்காங்க. அங்கே தான் போக போகிறோம். அங்கே வந்து சிவன் கோயில் பக்கத்துலேயே பெருமாள் கோயில் இருக்குது. வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சிவன் கோயிலில் வந்து சந்தன காப்பு சாத்தியிருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அக்கா ரொம்ப இன்வைட் பண்ணதுனால நான் நெய்வேலியிலேருந்து அங்கே கிளம்பிட்டேன். இது பாலத்து வழியாக பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீடு. நாங்கள் நடந்தே போயிட்டோம் வீட்டுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. எதிர்பார்க்காத அளவுக்கு அவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சி எங்களுக்கு கிடச்சிது. அதை தான் நீங்களும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாழ்க்கையில் சில நேரங்களில் நமக்கு எதிர்பார்க்காம சில நல்லதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கு கூட்டத்தை பாருங்கள். பெருமாள் கோவிலில் நைட் எத்தனை மணி தெரியுமா? 9:30 மணி ஆகுது. அப்போ தான் இந்த கூட்டம். நாங்களும் பஸ்ஸை விட்டு இறங்கி நேராக வீட்டுக்கு போயிட்டோம். வீடு பக்கம்தான். அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம நித்திஸ்ரீ தான் பேக்கெல்லாம் எடுத்துன்னு ஆடி ஆடி போயிட்டுருக்கா. துளசி மாலை நிறைய கடைங்கள்லாம் போட்டாங்க. தேரும் திருவிழா மாதிரி அவ்வளோ கூட்டம். வைகுண்ட ஏகாதசி பெருமாள் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அன்றைக்கி வந்து இந்த கோவில்லையும் பரமபத வாசல் இருந்தது. அது வழியாக வரணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை தான் இருக்கும். அதனால் எங்களுக்கு கொடுத்து வச்சிருந்தது பாருங்கள். நான் வந்து நெய்வேலியிலேருந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு இருக்குது எனக்கு. பெருமாள் என்னையும் கூப்பிட்ருக்காரு. அப்படியே வந்துட்டு பார்த்தா சிவன் கோயிலில் நல்லா கூட்டம். பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் உள்ள எல்லாம் இருமுடி கட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு சிவன் கோயிலை சுற்றிட்டோம். நைட் ஆகிடுச்சா, அதனால் வந்து நட சாத்திடுவாங்க. எப்படியாவது சீக்கிரம் எல்லா சாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு சிவனை பார்த்துட்டு சந்தன காப்பெல்லாம் பார்த்துட்டு உடனே அங்கே போய் ஆகணும் பெருமாளை தரிசிக்க. அதனால் வேக வேகமாக இங்கே ஒரு சுற்றி சுற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றணும். பெரிய கோவில் இது, அந்த காலத்து ராஜா கட்டின கோவில். நல்ல பெரிய பிரகாரம். எல்லாமே ஐயப்பொங்கல் போகிறதுக்காக நிறைய பேர் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னும் வேறு கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது முருகனுக்கு வந்து சந்தன காப்பு பண்ணி தீபாராதனை நடந்துகிட்ருக்கு. அவ்வளோ அழகு, எல்லா சாமிக்குமே சந்தன காப்பு அவ்வளோ திவ்யமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் பண்ணுவாங்களாம். சிவன் கோயிலில் சந்தன காப்பு பண்ணி அவ்வளோ ஃபேமஸாக இருக்கிறது இந்த கோவிலில் மட்டும்தான். அம்பாள் பாருங்கள், என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தேஜஸ் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகு. அப்படியே தத்துரூபமாக உட்காந்துட்டு நமக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்தது. அம்மானு ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கணும் போல் இருக்குது. அவ்வளோ அழகாக அந்த மடிசார் கட்டிண்டு அவ்வளோ ஒரு சாந்த சொரூபியாக அழகாக இருந்தாங்க.
நிச்சயமாக எல்லாருக்கும் அருள் கிடைக்கணும், அம்பாலோட அருள் கிடைக்கணும். நாங்கள்லாம் பிரகாரம்லாம் சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு மறுபடியும் பெருமாள் கோயில் போகணும் அப்படிங்கிறதுக்காக துளசி மாலை துளசியெல்லாம் வாங்கிட்டோம். அங்கேருந்து வாங்கிட்டு நடந்தோம். ஏன்னா பஸ்ஸில் வந்தது, அப்புறம் சிவன் கோயில் சுற்றினது, இங்கே ரொம்ப டயர்டாகிட்டா நம்ம செல்லக்குட்டி. இருந்தாலும் இந்த வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது, ஏதோ நம்ம நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக செல்லக்குட்டிக்காக தான் இவ்வளோ கஷ்ட நஷ்டங்களும் அனுபவிச்சுட்ருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம செல்லக்குட்டி வந்தது காரணமே ஒவ்வொரு கோயிலாக ஏறி இறங்குறது தான். அதுக்கப்புறம் எல்லாருடைய ஆசீர்வாதங்கள் இதெல்லாம் தான் நம்ம செல்லக்குட்டியோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். இது காமதேனு பெருமாள் கோவில் இருந்தது. பார்த்திங்கன்னா பெருமாள் கோயிலில் கூட்டம்லாம் குறைஞ்சிடுத்து. எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சவங்க இருந்ததுனால நாங்கள் அப்படியே கொஞ்சம் ஃப்ரீயாக உள்ளே போயிட்டோம். அப்பயுமே நைட் 10 மணி அப்பயே போலீஸ்காரங்க என்னம்மா இந்த நேரத்தில் குழந்தைங்கள்லாம் அழைச்சிட்டு வரீங்கன்னு கேட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம் சொல்லிவிட்டு உள்ளே போயிட்டோம். பரபரன்னு போயிட்டு சாமிக்கு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு ரொம்ப திவ்யமாக தரிசனம் பண்ணிவிட்டு பரமபதவாசல் வழியாக வெளியில் வந்துட்டு அப்படியே ஒரு பிரகாரத்தை சுற்றிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். பெருமாள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டால் உட்காரக்கூடாது. சிவன் கோயிலுக்கு போனால் உட்காந்துட்டு வரணும். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனால் அம்பாளை பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு நேராக வந்துடணும் வீட்டுக்கு. அப்போ தான் மகாலட்சுமி கூடவே வருவான்னு சொல்லுவாங்க.
That's
அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் அப்படியே வெளியில் வந்து ரிலாக்ஸ் பண்ணுவோம். அதோட மறுநாள் இது. மறுநாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பக்கத்தில் வந்து என்ன சொல்லுவாங்க, சென்னிமலையா, ஆமாம் சென்னிமலைன்னு ஒரு இடம் இருக்குது, முருகன் கோயில். சரி அங்கே போகலாம், அதுவும் பக்கம்தான் அப்படின்னு சொன்னாங்க அக்கா. அதனால் அங்கே கிளம்பிட்டோம். ஆட்டோவில் தான் போகணும். இன்றைக்கி கிருத்திகை அப்படிங்கிறதுனால சரி முருகனை பார்த்துட்டு வருவோம். எங்களுக்கும் குலதெய்வம் வந்து முருகன் அப்படிங்கிறதுனால நித்தியஸ்ரீக்கு எங்கே போனாலுமே ஸ்பெஷலாக அர்ச்சனை பண்ணுவோம். அதனால் சரி இங்கே முருகனையும் பார்த்துட்டு மலை மேலே இருக்கிறதுனால ரொம்ப ஆட்டோ தடுமாறி தடுமாறி தான் மேலே ஏறிச்சு. ரொம்ப சிரமப்பட்டு அந்த ஆட்டோ மேலே ஏறும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. காரில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். அவங்க அப்பா கார் எடுத்துகிட்டு வரல, அதனால் சரி ஆட்டோவிலே கிளம்பிட்டோம். இதை மேலேருந்து பார்த்தா வியூ எப்படி இருக்குது பாருங்கள். கோயிலுக்கு மேலே போயாச்சு. கொஞ்சம் தூரம் தான். இதுதான் வந்து மூலஸ்தானம் இருக்கிற இடம், கோபுரம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. சாமியெல்லாம் வேண்டிக்கோங்க. படியெல்லாம் ஏறி மேலே போகணும். நம்ம நித்தியஸ்ரீக்கு ஒரு எனர்ஜி வந்து என்னை கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நைட்டெல்லாம் ட்ராவல், கோயில் சுற்றுனது, இங்கே அங்கே ஒரேடியாக எல்லா இடமும் அலைய முடியல. ஒரு வழியாக மேலே ஏறிட்டோம். கொஞ்சம் படி தான் மேலே ஏறியாச்சு. அங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குங்க, ஏகப்பட்ட சேட்டை பண்ணிட்டு இருந்தது குரங்கெல்லாம். அதுங்கெல்லாம் ஒரு வழியாக சமாளித்து தண்ணி பாட்டில் பிடுங்குதுங்க. கையில் ஏதாவது பழம், தேங்காய் பழம், அது இது எது வச்சாலும் பிடுங்கின்னு போயிடுதுங்க. ரொம்ப சேட்டை, குரங்கு சேட்டைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. இதுதான் கோவில் ஃபுல்லாக.
ரொம்ப பாதுகாப்பாக தான் வச்சுருக்காங்க. ஆனாலும் இந்த குரங்குங்கள்லாம் வந்தது. பாலமுருகன் ரொம்ப அழகாக சந்தன காப்பு பண்ணியிருந்தாங்க. உள்ளெல்லாம் ஒன்றும் வீடியோ எடுக்கலை. நாங்கள் வெளி பிரகாரத்தை மட்டும் அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு அப்படியே ஃபுல்லாக வியூ மேலேருந்து ஒரு அழகாக எடுத்தோம். அந்த சுவரோரமாக நின்று நிறையா பசங்களாம் ரசித்து பார்த்தாங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருந்தது. பனி தான், அது மலையெல்லாம் பக்கம் இருக்கிறதுனால பனி, ஏகப்பட்ட பனி நிறையா இருக்குது. அந்த குளிர் பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்பயும் ஸ்கார்ஃப் கட்டியே தான் அழைச்சின்னு போகணும் வண்டியிலலாம். ஏன்னா இந்த மாதம் ஃபுல்லாக சின்ன குழந்தைங்க வச்சுருக்கோங்க, ரொம்ப சேஃபாக வச்சுருக்கோம், சளி இருமல் வராமல். அதனால் கோயிலுக்குள்ளே போகும்போது மட்டும் வச்சுட்டு மீதி நேரம்லாம் ஸ்கார்ஃப் கட்டி தான் அழைச்சிட்டு வந்தோம். பார்த்திங்கன்னா மணி இது 12:30 அந்த டைமில் எப்படி இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. முருகன்லாம் நல்லா திவ்யமாக தரிசனம் பண்ணிவிட்டு எல்லா பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். இங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா வீட்டுக்கு போகலை. அங்கேருந்து மறுபடியும் ஒரு ஆப்போசிட்டில் முத்துமலை முருகன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸாக இப்போ எல்லாருமே போகிற ஒரு இடம் முத்துமலை. இதுதான் என்னோடய பையன், முகத்தை காட்ட மாட்டேன்ட்டான். நிதிஷி அவங்க தம்பி, என்னோடய தம்பி பசங்க கூட ஒரே வம்பு பண்ணி ஆட்டோவில் விளையாடின்டே வந்தா. எல்லாமே குழந்தைங்க சந்தோஷமாக இருக்கணும்னு தான் பெற்றவங்க கஷ்டப்படுவாங்க. அதில் நானும் ஒருத்தி, அவ்வளோதான். எப்படியாவது நித்யஸ்ரீ வந்து நல்லா எல்லா குழந்தைங்களும் போல கொண்டு வரணும் கடவுளேன்னு தான் முயற்சி. நான் எதிர்பார்த்தது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கஷ்டங்களும் தாங்கிக்கிட்டு அந்த கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு கோயிலாக போயிட்டு போயிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா முத்துமலை வந்தாச்சு. நிறையா இப்போ வந்து நிறையா மாற்றங்கள் வந்திருக்கு. நாங்கள் போகும்போது ஒரு 6 மாதமாக முன்னால் போகும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோலாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரோடு போட்டுட்டாங்க, நிறையா கடைகள் வச்சாச்சு. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டு ஹோட்டல்லாம் நிறைய, ஃபஸ்ட்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஹோட்டல் மாதிரி, நூறு என்ன சொல்லுவாங்க, டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆகி போச்சு அந்த இடம். கூட்டம் லைன் கட்டி நிற்கிது, கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம், பயங்கரம். குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு மணி இப்போ பார்த்தீங்கன்னா 1:30 1:15 ஆச்சு. நாங்கள் இங்கேருந்தே சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு பக்கம் வீடுங்கிறதுனால வீட்டுக்கு போயிடலாம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு நாங்கள் சாமியை மட்டும் தரிசனம் பண்ணோம். உள்ள மூலஸ்தானம் போகிறதுக்கெலாம் முடியல, அவ்வளோ கூட்டம் க்யூவில் நிற்கிது, குழந்தைங்களாம் வச்சு நிற்க முடியாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளியிலேருந்தே நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு சாமியை நல்லா வேண்டிட்டு எப்படியாவது நித்யஸ்ரீக்கு அருளை கூட அப்பான்னு வேண்டி அப்படியே கெஞ்சி கூத்தாடி முருகனை மனசார வேண்டிட்டு அப்படியே இருந்தோம். கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே உட்காந்துருந்தோம். உட்காந்து கிட்ட போய் முருகனை பார்த்தோம். மனசு திவ்யமாக தான் இருக்குது. கோயில் கோயிலாக சுற்றுறதும் நல்லா தான் இருக்குது.
என்ன சொல்லுவாங்க, கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இந்த இடம் வந்து காட்டுப்பகுதியாக இருந்திருக்கு, விவசாய நிலங்கள் இருந்திருக்கு. அதில் ஒரு கோவில் கட்டி இன்றைக்கி அந்த இடங்களே ரொம்ப சுறுசுறுப்பாக ஆகி போச்சு. மக்கள் எங்கேருந்தெல்லாமோ வராங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, கட்டுக்கடங்காத கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. கன்னியாகுமரி, திருச்செந்தூர் மாதிரி இதுவும் இப்போது ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு வருது. முத்துமலை முருகன்னா அவ்வளோ ஒரு ஃபேமஸாக இருக்குது. எல்லாருமே அந்த முருகனை பார்த்து வேண்டிக்கிட்டு எல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு அவங்கவுங்க காரில் வந்தவங்க காரில் போகிறாங்க, ஆட்டோ நடந்து கூட வராங்க சில பேர் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம். நாங்கள் தரிசனம்லாம் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம் வந்து காய வச்சுட்டு இருந்தாங்க நடு ரோட்டில் ஓரம்.